எல்லாம் வல்ல அன்னையாக விளங்கக்கூடிய வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் 60 ஆண்டுகள் உடையது. இந்த 60 வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா 1800, 1900, 2000, 2100, 2200 அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் 60 ஆண்டுகள். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி, ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். கிரக மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது. இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் 12 ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் 15 தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி, புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 2025 ஏப்ரல் 14 தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு, ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, அதி அற்புதமான தமிழ் புத்தாண்டு உங்களுக்காக காத்திருக்கிறது. நல்ல யோகமான ஒரு வருஷம். கிட்டத்தட்ட என்னை பொறுத்தவரையிலும் 14 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அதி அற்புதமான நல்ல நேரம் விருச்சக ராசிக்கு வருகிறது. கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு பிறகு விருச்சக ராசிக்கு நல்ல நேரம் வருது. இப்போ 14 வருஷத்துக்கு பிறகு வருதுன்னா, இப்போ 14 வருஷமாகவே விருச்சக ராசி நிச்சயமாக 7 7 வருஷமாக கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம். 2 7.
அப்போ இனிமேலாவது விருச்சிக ராசிக்கு படிப்படியாக படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பிறக்கின்ற இந்த தமிழ் வருடம், நான் பதிவின் தொடக்கத்திலே சொன்னேன், இது இங்கிலீஷ் வருஷ பிறப்பு மாதிரிலாம் கிடையாது. தமிழ் வருஷ பிறப்புங்கிறது அவங்க ஜாதக கர்மாவோடு உங்கள் ஜாதகத்தோடு ஒரு சம்பந்தம் உடைய, ஒரு தொடர்புடையது. உங்கள் ஜாதகத்துக்கும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கும் ஒரு கனெக்ட், ஒரு நெட்வொர்க் இருக்கும், அது ஒரு கனெக்ட் இருக்கும். அப்போது விருச்சிக ராசி அன்பர்களே, பல ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டாக குறிப்பாக விருச்சிக ராசிக்கு நன்மை தரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமைகிறது. இது நாள் வரையில் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்து சனி, 4, 10. ஏன் அர்த்தாஷ்டமம்னு சொல்கிறோம்னா, ராசிக்கு 4ல் சனி பகவான் இருக்காருங்கிறது ஒரு காரணம். அது அந்த காரணம் ஒரு 30% தான். ஆனால் அந்த சனி பகவான் ராசியை 10வது பார்வையாக பார்க்கிறார். அப்ப சனியுடைய பார்வை அங்கே பாடாப்படுத்தும் அப்படிங்கிறதால அந்த அர்த்த அஷ்டமம்னு சொல்றாங்க. அஷ்டம சனியை விட அர்த்தாஷ்டமம் ரொம்ப மோசம், நல்லா புரிஞ்சுக்கணும். அஷ்டம சனியை விட அர்த்தாஷ்டமம் ரொம்ப மோசம். கருவறை இருக்கும், அதுக்கு அடுத்த மண்டபத்துக்கு பேர் என்ன மண்டபம் பேருமா தெரியுமா? அர்த்த மண்டபம்னு பேர். அப்போ இந்த அர்த்தாஷ்டம சனியுடைய தொந்தரவுகளில் இருந்து இந்த வருஷம் உங்களுக்கு விடுதலை. இன்னொரு நல்ல செய்தியை சொல்லவா விருச்சக ராசி அன்பர்களே, எப்படி சனி பகவான் 10வது பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறாரோ அதே போல இனி வரும் காலம் இந்த தமிழ் புத்தாண்டு காலங்களில் சித்திரை மாசத்திலிருந்து பங்குனி மாதம் வரையிலும் குரு பகவானும் உங்களை பார்க்க போறாரு. அப்ப சனி குருங்கிற அற்புதமான ஒரு தொடர்பு விருச்சக ராசிக்கு படப்போகுது, பார்வை படப்போகுது. இந்த சனி குரு தொடர்பு ஏற்படுமே ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம் விருச்சக ராசி என்பர்களே. மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். பல கோடி எனக்கு வரணும் சார், அந்த ஒரு இடம் வந்தாலே எனக்கு 800 கோடி அப்படி சொல்லக்கூடிய விருச்சக ராசி என்பர்கள்லாம் இருக்காங்க. அந்த அந்த இடம் மட்டும் எனக்கு வரணும், அது சித்தப்பா வந்து வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க, பெரியப்பா வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க, அல்லதுனா குறிப்பிட்ட நபர் இதை மடக்கி வச்சுருக்காங்க. அந்த இது வந்தாலே எனக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்துடும். அந்த மாதிரி பெரிய பெரிய சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு தேடி வந்து சேரும் விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் மற்ற ராசிகளை விட விருச்சக ராசிக்கு அதி அற்புதமான காலம். கோடீஸ்வர யோகம், தனயோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம், புதையல் யோகம், இப்படின்னு நிறைய லக்ஷ்மி யோகங்கள், பணயோகங்கள் அமைய போகுது. சனி பார்த்து குருவும் பார்த்தாலே அந்த இடத்துல ஒரு நல்லது நடக்கும்.
ஏன்னா சனி தான் கர்மகாரகன், அவன்தான் தலையெழுத்து, அவன்தான் ஆயுள்காரகன். எல்லா கர்மாவையும் ஜட்ஜ்மெண்ட் பூரா அவர் கையில். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தனியாக பார்த்தாருன்னா கொஞ்சம் டஃப்பாக எழுதுவார். சுபர்களோடு சேர்ந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக எழுதுவார், லேசியாக எழுதுவார். அப்போ விருச்சக ராசி என்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டால் அதிகப்படியான நன்மைகள், அதிகப்படியான அதிர்ஷ்டங்களை அள்ளி வாரி வழங்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக வருஷமாக இந்த வருஷம் விருச்சக ராசிக்கு அமைகிறது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இந்த அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க நடுவில் கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கலாம். அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில் ஒரு முன்னேற்றத்திற்கான காலம் வருது. பொதுவாகவே இந்த விருச்சகராசி என்பர்கள், நிறைய விருச்சகராசி என்பர்கள் அரசியல் தலைவர்கள் நமக்கு பழக்கம் உண்டு. எத்தனையோ அரசியல் தலைவர்கள் நம்ம அன்னை இடத்திலே வாராகி இடத்திலே வந்து ரொம்ப அப்படி கண்ணீர் விட்டு வருவாங்க. சாமி இத்தனாயிரம் கோடி ப்ராப்ளம், இது இவ்வளோ பைசா பிரச்சனைன்னு வருவாங்க. நிச்சயமாக அம்பாளுடைய அனுகிரகம், சரியான வழிகாட்டுதல், அந்த பரிகாரங்கள், பூஜைகள் நிச்சயமாக அவங்களுக்கு கை கொடுத்து சந்தோஷமாக போவாங்க. இதில் ஏதேனும் ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்கள் மட்டும்தான் நல்லது நடந்ததுக்கு அப்புறம் திரும்பி பார்க்க மாட்டாங்க. வரும்போது கஷ்டத்தோடு வருவாங்க, அம்பாள் வந்து நடத்தி கொடுத்து நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டாங்க. ஆகையினால விருச்சிக ராசி அன்பர்களே, பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு வந்திருக்கிறது. அன்னை வாராகியின் பரிபூரண அருளாசி விருச்சக ராசிக்கு உண்டு. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அரசியலில் ஈடுபட்டிருக்கலாம், அரசியல் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், ஒரு IAS, IPS, police அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அதே போல் நாட்டை காப்பாற்றக்கூடிய இராணுவம் அல்லது முப்படை வீரர்கள், அதே போல் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, அரசு அதிகாரிகள், EB செக்டராக இருக்கலாம், அல்லது வந்து PW டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், நிறைய அரசு துறைகள் நிறைய இருக்குது, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். ஸோ அரசு அதிகாரிகள், ஒரு நல்ல உயர்ந்த ரேங்க்ல இருக்க ஒரு சீஃப் செக்ரட்டரி அல்லது வந்து ஒரு சேர்மேன், டைரக்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதில் ஒரு நல்ல ரேங்கில் ஒரு CEO அந்த ரேங்கில் ரேஞ்சில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் தனியார் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய பில்டர்ஸ், கட்டுமான துறையில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸ், நிறைய ஒரு 10-15 தொழில் செய்யக்கூடியவங்களாம் ஒன்றா சேர்ந்து ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி வச்சுருப்பாங்க. ஒரு பக்கம் மீடியா இருக்கும், இன்னொரு பக்கம் ரியல் எஸ்டேட் இருக்கும், இன்னொரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், இன்னொரு பக்கம் ஃபைனான்ஸ் இருக்கும். குரூப் ஆஃப் கம்பெனிஸ், அந்த மாதிரியான பெரிய தொழில் நிறுவனங்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள். ஏன்னா அந்த குருவும் சனியும் சேரும்போது நாங்கள் மடாதிபதி, aanmeegam சம்மந்தப்படும் மடாதிபதிகள். அதே போல் பலவிதமான தொழில் செய்யக்கூடியவர்கள். குறிப்பாக சனியுடைய தொழில்கள் சொன்னாக்கா ஃபேக்ட்ரிஸ், இரும்பு ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், இல்லை வந்து தொழில் நிறுவனங்கள், கம்பெனி, தொழிலாளர்கள், அடிமை தொழிலை வச்சு நடந்த ஒரு 200 பேர், 1000 பேர், 3000 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனிஸ். அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல்ஸு, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மொத்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எஜுகேஷன் செக்டர்ஸ், அதில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் டாக்டர்ஸ். அப்போது விருச்சக ராசினியர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த தமிழ் புத்தாண்டு சனி குருவும் இணைவால் பலவிதமான யோகங்களை பெறப்போகிறீர்கள். குரு சனி தொடர்பு ஒரு கோடீஸ்வர யோகம். ஆனால் அதே குரு சனி தொடர்பு ஒரு ஆரோக்கிய குறைவு அப்படிங்கிறது நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அப்போ என்ன செய்யணுங்க, உங்கள் ஹெல்த்தில் நீங்கள் ரொம்ப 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 கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஹெல்த்து ரொம்ப முக்கியம். உடல்நிலை ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை விருச்சக ராசி அன்பர்களே. அதே போல் குடும்பம் எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். குடும்பத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஃபேமிலியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், அதே போல் சொத்து தகராறு, இடப்பிரச்சனைகள், டாக்குமெண்ட் ப்ராப்ளம், அல்லது டாக்குமெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய அந்த உல்டா வேலைகள், அப்போ அது சம்பந்தமான வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அதே போல் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிகங்கள், மாந்திரீக தோஷங்கள், மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனசில் இருக்கக்கூடிய பயம், இந்த மாதிரி சப்ஜெக்டெல்லாம் விருச்சக ராசி அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே போல் அரசியல் நெருக்கடி, பண நெருக்கடி, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அரசியல் நெருக்கடிகள், பதவி போட்டிகள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், கடன் சுமைகள், ஏமாற்றங்கள், இந்த மாதிரி சப்ஜெக்டெல்லாம் விருச்சக ராசி அன்பர்கள் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும்.
விருச்சிகராசி நேயர்களே, வரக்கூடிய குரோதி வருட தமிழ் வருட புத்தாண்டு பலன் தான் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் நல்லது தான் நடக்க போகுது. நன்மை நிறைய நடக்கும், தீமை குறைவாக தான் இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போது குரு 7ல் வந்திருக்கார், 6லேருந்து குரு 7க்கு வந்திருக்கார், வரப்போகிறார், மே மாதம் வந்துடுவார். அது இல்லாமல் 5ல் ராகுவும் 11ல் கேதுவும் இருக்காங்க. இதுவும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வராது. ஆனால் 4ஆம் இடத்துல சனி இருக்காங்க. அது அர்த்தாஷ்டம சனி சொல்லப்படுது. அஷ்டம சனியில் பாதி. அது இருந்தாலும் அதுவும் பெரிய பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயமாக தான் நடக்க போகுது. நிறைய எதிர்பார்ப்புகள் அவங்க இருந்திருக்கும், அதெல்லாமே இப்போது அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் நிறைவேறும். எதிர்பார்ப்புகள் வந்து அவங்களுக்கு பலிதமாகும். நினச்ச விஷயம் நடக்கும். ஒரு உதவி எதிர்பார்த்துப்பாங்க, அந்த உதவி கிடைக்கும். இந்த உள்ள காலகட்டங்களில் அவங்க சுறுசுறுப்பாக இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பல வழிகளில் முயற்சி பண்ணணும். முயற்சியை விட விடாமுயற்சி பண்ணணும். விடாமுயற்சி பண்ண பண்ண விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் கண்டிப்பாக நல்லது தான் செய்ய போகுது. இது வரைக்கும் இருந்த அந்த தீமை பலன் குறைஞ்சி நன்மை பலன் தான் ஏற்பட போகுது. கொடுக்கல் வாழ்ந்த பிரச்சனைலாம் சரியாயிடும். வழக்கு பிரச்சனை தீர்ந்துடும். நோயிலெல்லாம் விலகி போயிடும். பிரயாணங்கள்லாம் நல்ல பலன் தான் கிடைக்க போகுது அவங்களுக்கு. இருந்தாலும் வண்டி வாகனங்களை போக மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கு விபத்து ஆபத்து ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறனால அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி இறை வழிபாடு இதெல்லாமே செஞ்சுட்டு வந்தாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது எல்லாமே பல்வேறு வகையான லாபங்கள் அவங்களுக்கு ஏற்பட போகுது. ஒன்றில் போனாங்கன்னா இன்னொரு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். இது வந்து 1க்கு 2ஆகவே கிடைக்கும். 1க்கு 2ஆக கிடைச்சா ரொம்ப விசேஷம் தானே, சந்தோஷம் தானே, எல்லாருக்கும் நல்லது தான் நடக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து இப்போது அவங்களுடைய தைரியம் ஏற்பட்டு அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்பட்டு ஒரு வேதாந்தமாக விரக்தியாக பேசியிருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ நல்லா துணிச்சலாக பேசி தைரியமாக இருந்து செஞ்சிடலாம், பார்த்துக்கலாம் இப்படி தான் சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வருவாங்க. பெண்கள் கேட்க வேணாம், அவங்க பயங்கர போராளியாக இருப்பாங்க. போராளினா ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருப்பாங்க, அது முடிச்சிடுவாங்க. ஆண்களோட பெண்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும் இந்த விருச்சிகராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில். இது இல்லாமல் மாணவ மாணவிகள் பார்த்திங்கன்னா படிப்பில் கொஞ்சம் படிப்பும் இருக்கும், விளையாட்டுத்தனமும் இருக்கும், ரெண்டுமே மாறி மாறி வரும். அப்போது நம்ம அதில் அவங்களுடைய மேற்பார்வையில் நம்ம மேற்பார்வையில் அவங்க இருந்தாக்கா நம்ம நல்லது சொல்லி கைட் பண்ணி கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக அதில் ஜெயிச்சு வந்துடுவாங்க. கலைஞர்கள் பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் தன்னுடைய பழக்க வழக்கம் சாவகாசம் இல்லாதனாலேயே அவங்களுக்கு பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருப்பாங்க, அவங்களே அவங்களுக்கு காட்டி கொடுத்துருவாங்க, பிரச்சனை உண்டு பண்ணுவாங்க. இவன் முன்னுக்கு வரக்கூடாது, இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அவங்க கூட இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது. இதுதான் எல்லா இடத்துலையுமே நடக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். இதே தான் அரசியல்வாதிகளுக்குன்னு சொல்லப்படுது. கூட இருக்கவங்கனாலே பிரச்சனைகள் வரும். அதனால் யாருமே நம்பாமல் இருந்து இறை வழிபாடு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க முன்னுக்கு வந்துடுவாங்க. இது இல்லாமல் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களாமே விருச்சிகராசிக்காரங்க நல்லா மேன்மையாக தான் இருக்க போகிறாங்க. ஏற்கனவே 1க்கு 2 ஆறுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ வியாபாரன்றப்போ தொழிலாக இருந்தாலும் 1க்கு 2 இருந்தால் நல்லது தானே. ஒரு 1000 ரூபா போட்டால் 2000 ரூபா வரும் முதல். அப்போது அது நல்ல விஷயம் தானே. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் பெரும்பாலும் அந்த வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்க போகுது இது. ஏன்னா வியாபாரத்தில் தான் ஏற்ற இறக்கம் வந்துன்னு போயின்னு இருக்கும். அப்போது அதுக்கு ஏற்றமான காலமாக தான் இப்போ உங்களுக்கு விருச்சிகராசிக்காரங்க இருக்க போகுது. இது இல்லாமல் புதுவிதமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. பயணங்கள் மூலமாக பல பேருடைய நட்புகள் கிடைக்கும். அதை இவங்க பயன்படுத்திக்கணும். அதுதான் உண்மை. எப்பவும் ஒரு நட்பு கிடைக்குதுன்னா அது பயன்படுத்திக்கணும். சில பேர் பண்ணுவாங்க, ரயில் பயணம்னா ரயில் பயணத்தில் போயிடுச்சு அவ்வளோதான்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ரயில் பயணமோ பேருந்து பயணமோ பண்ணும்போது அருகாமையிலேருந்து பேசிட்டு வந்தாங்கன்னா அவங்க ஃபோன் நம்பர் வாங்கிப்பாங்க. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ நம்ம பேசி பழகி தெரிஞ்சுக்கிட்டா பண்ணிக்கலாம். கெட்டவங்களாக இருக்காங்க கண்டுபிடிச்சிடலாம், அப்போது ஒதுங்கிக்கலாம். நல்லவங்களாக இருந்தால் அவங்க நட்பு தொடர வச்சா அது மூலிமா நன்மை தான் நடக்க போகுது. அதனால் நம்ம வாழ்க்கையில் வாழும் வாழ்க்கைக்கு பல பேருடைய உதவிகள் ஏதோ ஒரு விஷயத்தில் உதவும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் உதவி பண்ணுவாங்க. இது நானே என்னுடைய கண் கூட என்னோடய வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். அதனால் எந்த நட்பும் எந்த உறவும் நீங்கள் உதாசீனப்படுத்தாமல் இருங்க. அதுதான் இப்போ இந்த காலகட்டத்தில் விருச்சிகராசி சொல்கிறேன், எனக்கு பயன்படுத்திங்கன்னு சொல்கிறேன். அதுக்காக தான் இந்த பதிவை கொடுத்துருக்கேன். எல்லாருமே ஒரு விஷயத்தில் உதவி பண்ணுவாங்க. யாருமே நீங்கள் வெறுக்காதீங்க. எல்லாருடையும் அனுசரணையாக இருங்க, அனுசரித்து போங்க. நல்லவங்களோட பழகுங்க, கெட்டவங்களை தவிர்த்துருங்க. கெட்டவங்களாக இருந்தால் வேண்டாம், ஒதுக்கிடுங்க. நல்லவங்களாக இருந்தால் அவங்களோட நட்பு பாராட்டுங்க. நீங்கள் அவங்க உதவி பண்ணுவாங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. எல்லாமே நடக்கும். இது மாதிரி தான் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த கிரகங்கள் சூரியன் சரியில்லாத காரணத்தினால அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி சனீஸ்வரர் வழிபாடு சனிக்கிழமையில் பண்ணிட்டு வர்றது நல்லது. ஒரு 11 சனிக்கிழமை 11 எள் தீபம் போட்டு 11 வாரம் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போட்டு வெற்றிலை மாலை, இது ஆஞ்சநேயருக்கு சொல்லப்படுது. இதை பண்ணிட்டு வரணும். அப்போ வெற்றி கிடைக்கும், சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும். அப்போ ரெண்டுமே கிடைக்கும்போது அந்த பாதிப்புலேருந்து விலகி வந்துடுவீங்க. இது இல்லாமல் நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது உடல் ஊனமுற்றவங்க தான தர்மம் பண்ணலாம். உடல் ஊனமுற்றவங்க எல்லாம் நினச்சிக்கிறாங்கன்னா கை கால் இல்லாதவங்க தான் உடல் ஊனமுற்றவர். அப்படி கிடையாது. கை கால் இல்லாதவங்களும் தான் உடல் ஊனமுற்றவர், வாய் பேச முடியாதவங்களும் உடல் ஊனமுற்றவர் தான், காது கேட்காதவங்களும் உடல் ஊனமுற்றவங்க தான். எந்த ஒரு நம்ம உடம்புல உறுப்பு, எந்த ஒரு உறுப்பு குறைவாக இருந்தாலும் அது உடல் ஊனமுற்றன்னு தான் சொல்லப்படுது. அந்த வகையில் நீங்கள் அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வரணும். அப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது இல்லாமல் இந்த விருச்சிகராசியில் பிறந்த பசங்களை புத்திர புத்திரஸ்திகள் சொல்லுவாங்கள்ல, குழந்தைகள் சொல்லுவாங்க இல்லையா, ஆண் குழந்தைகள் பெண்கள், அவங்க அந்த கல்வியில் எல்லாமே போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு வெற்றி பெறுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த வழியில் கொண்டு போகணும். இப்போ உள்ள காலகட்டம் அப்படி இருக்குது. அதனால் அந்த ஸ்போர்ட்ஸ்னு சொல்கிறேன், விளையாட்டுத்துறை, அதில் வந்து நல்லா ஜெயிப்பாங்க. பந்தயம், போட்டி, ரேஸில் கலந்துக்கலாம், விருது வாங்குவாங்க, பரிசு பாராட்டெலாம் வாங்குவாங்க. அப்போ அது உங்களுக்கு பெருமையாக தான் இருக்கும். இது மாதிரி விஷயத்தில் அவங்களை கலந்துக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, சனீஸ்வரர் வழிபாடு மட்டுமல்ல, முருகர் வழிபாடு ரொம்ப உயர்ந்தது. ஏன்னா விருச்சிக ராசிக்கு அந்த செவ்வாய்க்கு அதிபதி முருகர். அந்த முருகருக்கு வந்து வைத்தியநாத சுவாமி அப்படின்ற முருகர், பழனி முருகர், இந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்ட முருகர், இவங்களெல்லாம் வழிபட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கிற நோய் நொடியெல்லாம் போயிடும்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு, இந்த விருச்சிக ராசிக்கு அந்த கிரகங்கள், ஆண்டு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, இந்த ஆண்டு எப்படி இருக்கப் போகிறது, விருச்சிக ராசிக்கு ஓஹோன்னு இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? பாருங்க, ஆண்டு கிரகங்களை நாம் கையில் எடுக்க வச்சு அதை எடுத்து தான் நம்ம பலனை சொல்லணும். முதல்ல குருவை எடுத்துக்கலாம். கடந்த ஆண்டு குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்தார், ஸ்தான பலம் இல்லை. இந்த ஆண்டு குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார், ஸ்தான பலம் சூப்பர். குரு பகவான் ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது யோகமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்தது இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு யோகமான ஒரு ஆண்டு, திருப்பு முனை பல திருப்பு முனைகள் தரக்கூடிய ஒரு ஆண்டு. பாருங்கள், கடந்த ஆண்டு திருமணம் நடக்கலை.
ஏதோ ஒரு சிலருக்கு நடந்தது, நிறைய நடக்க முடியாமல் போச்சு, நடக்கலை, பெண்டிங். இப்போது பெண்டிங்னா அதாவது குரு பலன் இருக்கிறவங்களுக்கு நல்லா, அதாவது தசாபுத்தி இருக்கும்போது நடந்தது எல்லாருக்கும். இப்போது வந்து சனி பார்த்தது இல்லைங்களா, இப்போது சனி பார்த்துக்கிட்டு இருக்கு ராசியை சனி பார்க்கறது உங்களுக்கு டென்ஷனாக இருந்தீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி. ஏற்கனவே டென்ஷன் பார்ட்டி விருச்சிக ராசி அன்பர்கள். சொல்லவா வேணும், சனி பார்க்க இன்னும் டென்ஷனாக இருந்தீங்க, எதுலேயும் ஒரு ஈடுபாடு காட்டல, எதுலேயும் ஒரு இன்வால்மெண்ட் இல்லை, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க. இப்போது இந்த ஆண்டு பாருங்கள், குரு பார்வை கோடி நன்மை. ஏழாம் இடத்துல குரு இருக்கார், ராசியை குரு பார்க்கிறார். ஐயா குரு பலன் வந்தாச்சு ஐயா, திருமணத்துக்கான உகந்த ஆண்டு ஐயா. அப்போது திருமணம் தடைபட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு திருமணம் கண்டிப்பாக நடந்துடும். இந்த விருச்சிக ராசிக்கு இது ஒரு முத்தாய்ப்பான ஒரு அற்புதமான விஷயம். திருமணம் ஆகாதவர்களுக்கு தள்ளி போய் திருமணம் ஆகலேன்னு ஏக்கத்தோடு இருந்தவங்களாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக திருமணம் ஆகிடும். குரு பலன் வந்தாச்சு, திருமணம் கைகூடி வரும். அதே நேரத்தில் இந்த ஏழாம் இடம் என்பது நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும், நண்பர்களால் நல்லது நடக்கும், கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். சென்ற ஆண்டு எங்கே போனாலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தது, ஆனால் இந்த ஆண்டு அப்படி இல்லை. குரு வந்தாச்சு, ஏழாம் இடத்துக்கு குரு வந்துட்டாரு. எங்கே போன தடவை வரும்போது அவங்க ஒரு மாதிரி கடுகடுன்னு பேசுனாங்க, இந்த தடவை சிரித்து பேசுகிறாங்களப்பா அப்படின்னு. அவங்களே தான், நீங்கள் தான் போகிறீங்க, அவங்க தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் இப்போ அட்மாஸ்பியர் மாறுது பாருங்கள், குரு பகவான். அப்போது உங்களுக்கு டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக செல்லக்கூடிய ஒரு நிலை, உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். எங்கே நமக்கு அதெல்லாம் நல்லது நடக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உங்களையும் நீங்களே கிள்ளி பார்த்துக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஏழாம் இடம் சிறப்பு. கூட்டு தொழில் சரியாக போகல, கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் சும்மா ரெண்டு பேரும் குஸ்தி பண்ணீங்க, சண்டை போட்டீங்க. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அவர் நீங்கள் சொல்லுறதெல்லாம் அவர் கேட்குறாரு, அவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, துளி கூட கருத்து வேறுபாடு இல்லை. தொழிலில் ரொம்ப கூட்டு தொழில் ரொம்ப நல்லா போகுது, எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வரும். ஏன் நீங்கள் எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், சொந்த பந்தம், ஒரு நட்பு வட்டாரம், எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவு பெருக்கும். அதாவது சென்றவிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்கிற மாதிரி சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்வை பலத்தை பார்க்கலாம். பார்வை பலம் 11ஆம் இடத்துல கேது இருந்து 11ல் கேது இருந்தால் கொடுத்து வைக்கணும், நல்லது செஞ்சுது. இப்போ குரு பார்க்க இன்னும் கோடி நன்மை. இன்னும் அதான் பழமொழி பாலில் விழுந்த கதையாக லாபம் கிடைச்சது, இப்போ இன்னும் அதிகமான லாபம் கிடைக்கும், அவ்வளோதான். சூப்பர். அது 11ஆம் இடம் ரொம்ப சிறப்பாயிடுது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள், கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் நல்லது நடக்கும். தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது, தொடாததெல்லாம் துலங்கப் போகிறது. எல்லாம் லாபமயம், வெற்றிமயம். அப்படிதான் நிச்சயமாக தோல்விக்கு இடமில்லை. வெற்றி ஒன்றே உங்களுக்கு இலக்காக இருக்கும். வெற்றி கனியைத்தான் பறிக்கப் போகிறீர்கள். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது. 11ஆம் இடம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, நட்பு வட்டாரம், உறவினர்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். உங்கள் சொல்லுக்கு உங்கள் செயலுக்கும் அவங்க மறுப்பு சொல்ல மாட்டாங்க. அதான் 11ஆம் இடம். அடுத்தது பாருங்கள், ராசியை குரு பார்க்குறார். அதான் சென்ற ஆண்டு தெளிவான சிந்தனை செயல்கள் இல்லை, ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்க. இப்போது சிறப்பான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டாச்சு. தெளிவான சிந்தனை இருக்குன்னு சொன்னால், செயல்கள் இருக்குன்னு சொன்னால், முனைப்போடு இருந்து நீங்கள் தொழில் பண்ணுறீங்களா இல்லை உத்தியோகம் பண்ணுறீங்களா, அதில் உங்களை இன்வால்மெண்ட்டு இருந்து சக்ஸஸ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இழந்த பெயர், இழந்த கௌரவம், சமூகத்தில் இழந்த அவமதிப்பு, இதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சாதிக்கப் போகிறீர்கள். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். வெளிநாடு போகணும்னு தயாராக இருக்கிறவங்க, அதாவது வெளிநாடு போகணும்னு ஆசையாக இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தருணம் இப்போ இருக்கிறதான்னு பார்த்துக்குங்க. தாராளமாக கிளம்புங்க, நல்லதே நடக்கும். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். மற்றபடி இந்த 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும். கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, முழங்கால் வலின்னு வலி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனின்னா வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம் சின்ன சின்ன தடங்கல்கள், இடர்பாடுகள், இழி சொல்கள் வரும், ஏளனங்கள் வரும். எச்சரிக்கையாக நடந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் 5ஆம் இடத்துல இருக்கார். 5ல் ராகு இருக்கலாமான்னா 5ல் ராகு இருக்கார். அப்போ ராகுக்கு ஸ்தான பலமா என்றால் ராகுக்கு ஸ்தான பலம் இல்லை. பூர்வீகத்தில் பிரச்சனை வரும், எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. பூர்வீகத்தில் அதாவது ஒரு கோயில் கட்டுறாங்க, உங்ககிட்ட டொனேஷன் கேட்குறாங்க, ஒரு 50,000 கொடுக்குறீங்கன்னா அவங்க 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடுன்னு கொண்டாந்து உங்களை இது பண்ணி விட்ருவாங்க. அப்போது வந்து செலவு அதிகமாகும். பிரம்மாண்டத்தை 5ஆம் இடம் என்பது அதே மாதிரி பிள்ளைகளுடைய கல்விக்காக நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, வெளிநாட்டு கல்வி படிக்க வைக்கலான்னு. சரி, ஒரு 10 லட்ச ரூபா போதும்னு எதிர்பார்ப்பீங்க, அது 20 லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும். பிரம்மாண்டத்தை கொண்டு வந்து வரும். பூர்வீக சொத்துலேயும் பிரச்சனை இருக்கும். யாராவது ஒருத்தன் ஆட்டையை போகிறதுக்கு நினைப்பான், அக்கம் பக்கம் இருக்கிறவன், என் வரப்பு இது வரைக்கும் இருக்குது, வாய்க்கால் அது வரைக்கும் இருக்குது, வரப்பு சண்டை வாய்க்கால் சண்டைன்னு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம்.